ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? பருத்தி வயலுக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே பருத்தி வீடியோ போட்டிருக்கோம். பருத்தி வயலில் இப்போ பஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை காமிக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இது பூவை பாருங்கள். நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருக்கோம் பூ வைக்கிறதுலாம். அது பூ வச்சு லேசாக சுருங்கியிருக்கு. இது தாங்க காய், பருத்தி காய். பருத்தி இதுக்குள்ளே தான் பஞ்சு இருக்கும். நம்ம துணிகள்லாம் போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த ப பஞ்சு. இது லேசாக வெடிச்சிருக்கு. இது இன்னும் காயிலேருந்து இப்போ தான் வெடிச்சிருக்கு. இது இதை இப்போ எடுக்க முடியாது. ஆனால் எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இழுத்தா வருது பாருங்கள். இந்த இந்த பஞ்சை இப்போ எடுக்க மாட்டாங்க. இது கொஞ்சம் ஈரம் இருக்கும். இது நல்லா வெடிச்சிருச்சு பாருங்கள். இது கொஞ்சம் காஞ்ச காய், அதனால் இதில் இருக்க பஞ்சு நல்லா அப்படியே விரிஞ்சிருக்கு பாருங்கள். இதுலேருந்து டக்குன்னு எடுத்தால் வந்துடும். இது இப்படி தான் எடுப்பாங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒரு சாக்கில் கட்டி ஒரு இடத்துக்கு கொண்டு வருவாங்க. இப்போ வயலில் இறங்கி ஆள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. பஞ்சு எடுத்துகிட்ருக்கு பாருங்கள், இவ்வளோ பஞ்சு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து சாக்கில் கட்டி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். பருத்தி வயலில் பருத்தி செடியெலாம் நல்லா உயரமாக இருக்கறனால உள்ளார வேலை செய்கிற ஆளுங்களே தெரிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு ஆளுங்க தெரியல. நான் கிட்ட போய் எடுத்தனால தான் தெரியுது. பாருங்கள், செடி வெயிட்டு தாங்காமல் அவ்வளோ காய் இருக்குது. அதில் வெயிட்டு தாங்காமல் அப்படியே சாஞ்சு கிடக்கு. ஃபுல்லாக பருத்தி செடி தாங்க பாருங்கள். அங்கங்கே ஒரு ஒரு ஆள் இருக்காங்க. உள்ளே இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. தலையை தூக்குனா தான் தெரியுது, அந்தளவுக்கு இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து மொத்தமாக போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் அதை எல்லா பஞ்சையும் சேர்த்து எடுத்துப்பாங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நல்லா ஆற வைக்கிறாங்க. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குன்றனால ஃபேனெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா விசிறி விட்டு உதறி விட்டு ஃபேன் போட்டு நல்லா கொஞ்சம் காய வைக்கிறாங்க. இந்த பஞ்சு எல்லாமே ஆடை நெய்யறதுக்கு தாங்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye friend.